இப்பொழுது பிரசாதங்கள் வழங்குகின்ற வைபவம் இடம்பெற்று மீண்டும் அடியவர்களுக்காக திருவிளக்கு பூஜைகள் என்று சொல்லக்கூடிய
ஜூம் பண்ணாலும் கிட்ட போய் எடுக்கிறான்டா. அந்த ஜூம் வந்து உடைக்கும் மச்சான் இப்போ வீடியோ.
போட்டோ.
அப்படியே கிட்ட கிட்ட போ. இந்த அங்கே போய் இவரை அடிச்சு விடு.
அங்கே கிட்ட போய்.
ஓ. இப்போ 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 அடி, இப்போ இப்போ திருப்பு இப்படி.
பேரன்புமிக்க அடியவர்களே, திருவிளக்கு பூஜை என்று சொல்லக்கூடிய விசேட பூஜைகள் இன்று மாலை ஆற்றப்பட இருக்கின்றன. அந்த வகையிலே அடியவர்கள் விரும்பியவர்கள் நீங்கள் ஒரு விளக்கு ஆலயத்துக்கு அடுத்து வந்து இங்கே திருவிளக்கு பூஜைகள் செய்து அந்த விளக்குகளை கொண்டு போய் மூலாலயத்திலே ஸ்தாபிக்கின்ற வைபவம் இடம்பெற இருக்கின்றன. இதற்கிணங்க பரிபாலன சபையினர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க நீங்கள் ஒரு திரு விளக்கு, அதாவது ஒரு குத்து விளக்கோடு வர வேண்டும். விளக்கோடு வருகை தந்து இந்த பூஜைகளை நீங்கள் ஆற்றிக் கொள்ளலாம் என்பதனை அறிய தருகின்றோம். வருகின்ற பொழுது கலாச்சார உடையோடு மட்டும் வந்தால் இந்த திருவிளக்கு பூஜை ஆற்றப்படும். அதாவது கலாச்சார உடை என்றால் சாரி கட்டி வந்தால்தான் இந்த திருவிளக்கு பூஜைகள் ஆற்றப்பட விடுவார்கள் என்பதனை உங்களுக்கு அறிய தருவதோடு மாலை 4 மணிக்கு வழிபாடுகள் ஆரம்பமாகும். 4 மணிக்கு ஆரம்பமாக உள்ள வழிபாடுகளிலே அடியவர்களே கலந்து சிறப்பிப்பீர்கள் என்பதனை அறிய தருகின்றோம். மாலை 4 மணிக்கு புண்ணியாக வாசனம், அதனைத் தொடர்ந்து விசேட கிராமசாந்தி, பிரவேச பலி, அஷ்டபலி, வாஸ்து சாந்தி ஹோமம், அதனைத் தொடர்ந்து விருட்சங்கிர.